All India Radio. செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், திருவள்ளூர் மாவட்டத்தில் தேர்தல் விழிப்புணர்வு வாகனத்தை தொடங்கி வைத்து அம்மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான திரு பிரபுசங்கர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் நூறு சதவீத வாக்களிப்பை உறுதிப்படுத்தும் வகையில் காஞ்சிபுரம், நாகப்பட்டினம், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். வாக்காளர்கள் தேர்தல் தொடர்பான அனைத்து விவரங்களையும் எளிதில் அணுகக்கூடிய வகையில் சாக்ஷம் என்ற செயலியை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இந்த செயலி மூலம் வாக்குச்சாவடிகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ள வசதிகள் மற்றும் தேர்தல் தொடர்பான ஆணையத்தின் செயல்பாடுகளை அறிந்து கொள்ளலாம். மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு தேவையான உபகரணம் உள்ளிட்ட வசதிகளை பெறவும் இதன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. பீகார் மாநிலத்தில் மக்களவை முதற்கட்ட தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை திரும்பப் பெற இன்று கடைசி நாள் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அருணாச்சல் பிரதேசத்தில் உள்ள இடங்களின் பெயர்களை மாற்றம் செய்து சீனா மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. உலக சுகாதார தினத்தையொட்டி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில் நோய் எதிர்ப்பு மருந்துகளை மருத்துவரின் ஆலோசனைக்குப் பிறகே எடுத்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது. விஸ்தாரா நிறுவன விமான சேவைகளில் ஏற்பட்டுள்ள தாமதம் குறித்து விளக்கமளிக்க அந்நிறுவனத்திற்கு சிவில் விமான போக்குவரத்துத்துறை உத்தரவிட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லியில் மக்களவைத் தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிப்பது குறித்த தேர்தல் விழிப்புணர்வு கண்காட்சி வாகனத்தை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார் அம்மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான திரு பிரபு சங்கர். அவர் பேசுகையில்,
திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியில் தேர்தல் விழிப்புணர்வுக்காக இன்றைய தினம் பூந்தமல்லியில் இளம் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பொருட்டு இன்று ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் தேர்தல் விழிப்புணர்வு கண்காட்சி வாகனம் எலெக்ஷன் எக்ஸிபிஷன் ஆன் வீல்ஸ் துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. இது திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி முழுவதும் இந்த விழிப்புணர்வை கொண்டு செல்வதற்காக இந்த வாகனம் பயன்படும். குளிரூட்டப்பட்ட இந்த பேருந்து தேர்தல் விழிப்புணர்வுக்காக வடிவமைக்கப்பட்டு அதில் தேர்தல் விழிப்புணர்வு சம்பந்தமாக பல்வேறு அம்சங்கள், நம்முடைய ஜனநாயக வரலாறு பற்றிய குறிப்புகளும், இந்திய தேர்தல் ஆணையம் பற்றிய பல செய்திகளும், இந்த தேர்தலில் நடைமுறைகள் குறித்த பல்வேறு விஷயங்கள் உள்ளிட்ட பல ஒரு மாதிரி வாக்குச்சாவடியினுடைய மினியேச்சர் உள்ளிட்ட பல அம்சங்களை கொண்டு, மேலும் ஒரு இன்ட்ராக்டிவ் குவிஸ், அதாவது ஒரு பத்து கேள்விகள் வந்து ஒரு டச் ஸ்கிரீன் மூலமாக மாணவர்கள் மற்றும் அனைவரும் வாக்காளர்கள் அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொள்ளும் விதமாக ஒரு விழிப்புணர்வு வாகனம் இன்று துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனம் அடுத்த தேர்தல் வரை ஒவ்வொரு நாளும் பத்து இடங்களுக்கு திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதிகளுக்கு சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை கண்டிப்பாக நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் மற்றும் நேர்மையாக வாக்களிக்க வேண்டும் என்ற அந்த விஷயத்தை வலியுறுத்தி இந்த விழிப்புணர்வு வாகனம் இன்று துவக்கி வைக்கப்பட்டுள்ளது.
இன்று இந்த கல்லூரி மாணவர்கள் இன்று தற்சமயம் இந்த வாகனத்தை கண்டு களிக்க உள்ளனர். மேலும் இன்றைய தினம் நம்முடைய தேர்தல் கீதம் திருவள்ளூர் மாவட்டத்தில் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ள பாடகர் மனோ அவர்கள் அவருடைய குரலில் பாடியுள்ள தேர்தல் கீதம், தேர்தல் திருவிழா தேசத்தின் பெருவிழா என்ற ஒரு தலைப்பில் ஒரு தேர்தல் கீதம் படமாக்கப்பட்டு அதுவும் மாணவர்களுடைய பார்வைக்கு நாம் காட்சிப்படுத்தினோம். அதே போல தேர்தலில் வாக்களிப்பவர் தான் மிக சக்தி வாய்ந்த சூப்பர் ஹீரோ என்ற தலைப்பில் ஒரு அனிமேஷன் குறும்படமும் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரு முப்பது வினாடிகளுக்கு அந்த படமும் நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஒரு சிறப்பு ஸ்வீப் ஆக்டிவிட்டியாக நாங்கள் இதை முன்னெடுத்துள்ளோம். இந்த தேர்தலில் அனைவரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில், குறிப்பாக திருவள்ளூரில் வாக்கு சாவடிகளுக்கு சென்று தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். குறிப்பாக இளம் வாக்காளர்கள் அந்த நாளில் கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும் என்று திருவள்ளூர் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலராக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சி குறித்து மாவட்ட விளையாட்டு அலுவலர் திருமதி ஜெயசித்ரா கூறுகையில்,
காஞ்சிபுரம் மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர். இந்திய தேர்தல் ஆணையம் மக்களவை பொதுத் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டுல நடக்க போது வருகின்ற தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது. இதற்கான விழிப்புணர்வு விளையாட்டு போட்டியாக முதன்முறையாக அக்வா செஸ் அப்படிங்கிற ஒரு காம்படிஷனை வந்து நாங்க ஒரு விழிப்புணர்வு விளையாட்டு போட்டியா நடத்திருக்கோம். இதுல என்ன சிறப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா, பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனவங்க, அந்த ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ்ன்னு சொல்றோம் பாருங்க, இவங்க எல்லாருமே இன்னைக்கு ஒன்னா கூடி இந்த விளையாட்டுல பங்கு பெற்று உங்களுடைய ஓட்டிங் வாய்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு இன்னைக்கு ஒரு ஓட்டிங் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மற்றும் நம்மளுடைய மாவட்ட காவல் கண்காணிப்பு ஆய்வாளர் அவர்கள் தலைமையில வந்து இன்றைக்கு நடந்தது. இதே மாதிரியாக இன்னொரு ப்ரோக்ராமும் வந்து வருகின்ற ஏழாம் தேதி வந்து காஞ்சிபுரத்துல நடக்க போகுது. நம்ம காஞ்சிபுரத்துல இருக்கிற அனைத்து பகுதிகளிலும் இருந்து ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள், அதுவும் ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. எதிர்பார்ப்புடன் இருக்கின்றோம் காஞ்சிபுரத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு பதிவாகும் என்று. இது நமது இலக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் வாக்குப்பதிவு. வாக்களிப்பது என்பது வந்து நம்மளுடைய அனைவருடைய ஜனநாயக கடமை.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள இந்திய கடற்படை தளத்திலிருந்து கடலில் படகு மூலமாக சென்று மீனவர்களிடம் தேர்தல் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
இந்திய தேர்தல் ஆணையம் நூறு சதவீதம் வாக்களிப்பதன் அவசியத்தினை வலியுறுத்தி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாகையில் உள்ள இந்திய கடற்படை தளத்திலிருந்து கடலில் படகு மூலமாக சென்று மீனவர்களிடம் தேர்தல் குறித்த விழிப்புணர்வினை ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையடுத்து படகுகளில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்த பதாகைகள் கட்டப்பட்டு நாகை துறைமுகத்திலிருந்து கடலில் படகு பயணத்தினை நாகை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான ஜானிடாம் வர்கீஸ் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்டனர். இந்த தேர்தல் விழிப்புணர்வு கடல் பயணத்தின் போது கடலில் படகின் இரு பகுதியிலும் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களுக்கு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் கொடுக்கப்பட்டு வாக்களிப்பதன் அவசியம் குறித்தும் ஜனநாயக கடமை ஆற்றுவதன் தேவை குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. படகு பயணம் அக்கரைப்பேட்டை மீன்பிடி துறைமுகம் வரையில் மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து அங்கு மீன் இறங்கு தளத்தில் இருந்த மீனவ பெண்களிடமும் மீன் விற்பனை மையத்திலும் விழிப்புணர்வு நாடகங்கள் நடத்தி காட்டப்பட்டு தேர்தல் விழிப்புணர்வு குறித்தும் வாக்களிக்க கேட்டுக்கொண்டும் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. நாட்டுப்புற கலைஞர்களின் விழிப்புணர்வு நிகழ்ச்சியுடன் அனைவரும் தேர்தலில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து அங்கு தேர்தல் தொடர்பான விழிப்புணர்வு பேரணியும் நடைபெற்றது. மீன் இறங்கு தளத்தில் வீதி நாடக கலைஞர்களின் தேர்தல் விழிப்புணர்வு நாடகம் பெரும் வரவேற்பினை பெற்றது. அனைவரும் வாக்களிப்போம், தேர்தல் திருவிழாவினை பெருவிழாவாக கொண்டாடி ஜனநாயக கடமை ஆற்றுவோம் என உறுதி கொண்டனர். இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங், இந்திய கடற்படையினர், கடலோர பாதுகாப்பு படையினர், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், மீனவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்த கடல் விழிப்புணர்வு தேர்தல் பயணம் குறித்து நாகை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான ஜானிடாம் வர்கீஸ் அவர்கள் கூறுகையில்,
அந்த போட் மூலமா நம்ம வந்து கடல் இரண்டு சைட்லும் அந்த பேக் வாட்டர்ஸில் மக்கள் இருந்தாங்க. அவருக்கு எல்லாமே விழிப்புணர்வு கொடுத்தாங்க. இங்க நடந்த விஷயம் நம்ம வீடியோ மூலமாகவும் மக்களுக்கு கொண்டு போய் செல்றதுக்கு உண்டான நடவடிக்கை எடுப்போம். இந்த வாக்குரிமையை பயன்படுத்தி, அந்த பொறுப்பை பயன்படுத்தி வாக்கு போடணும். எந்த ஒரு வேறுபாடும் இன்றி வாக்கு போடணும். எந்த ஒரு விஷயத்தை பற்றி விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு நாங்கள் விரும்புகிறோம்.
திருப்பத்தூர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் நூறு சதவீதம் வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாற்றுத்திறனாளிகள் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர்.
என் பேர் டி கே பாலு, திருப்பத்தூர் மாவட்டம் மாற்றுத்திறனாளி உறுப்பினராகவும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கவும் நான் முழுமையாக நூறு சதவீதம் வாக்களிப்பேன். மாற்றுத்திறனாளி அனைவரும் நூறு சதவீதம் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாற்றுத்திறனாளியை நாங்கள் வாக்களிக்கும் போது நீங்கள் மற்ற உறுப்பினர்களும் பொதுமக்களும் தயவுசெய்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கவும். மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கைகளை எடுத்து செல்லுமாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து மத்திய அரசாங்கிடம் அனைத்து உரிமைகளையும் பெற்றுத்தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாக்களிப்பது எனது கடமை, உங்களுடைய கடமை, எல்லோருடைய கடமை. முழுமையாக நூறு சதவீதம் வாக்களிப்போம்.
என்னுடைய பெயர் ராமு. திருப்பத்தூர் மாவட்டம் மாடப்பள்ளி கிராமம். ஊனமுற்றவர்களை உறுப்பினராக இருக்கிறோம். மத்திய பாராளுமன்ற தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிக்கிறோம். நாங்கள் எங்களுடைய கடமை நூறு சதவீதம் நாங்கள் வாக்களிப்போம். அதே மாதிரி உங்களுடைய கடமை நூறு சதவீதம் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் லோகேஸ்வரன். எங்களுடைய வாக்கு விற்பனைக்கு அல்ல. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நல்ல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து ஜனநாயக கடமையை நூறு சதவீதம் நிறைவேற்றுவோம் என உறுதியளிக்கிறோம்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.